இஞ்சி டீ. இஞ்சி டீனா யாருக்கு தாங்க பிடிக்காது? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால், இதில் நான் ஹாஃப் கிளாஸ் பாலும் ஹாஃப் கிளாஸ் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நம்ம கடாயில் வச்சுட்டு நல்லா பால் பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறமேட்டு நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்க இல்லை இடித்து வச்சுருக்கிற இஞ்சியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பேருக்கு போடுறோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி நீங்கள் ஆட் பண்ணலாம். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறமேட்டு இஞ்சியோடு சேர்ந்து நல்லா பாலும் கொதித்து வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணலாம். டீ தூள் இந்த மாதிரி பாலில் ஆட் பண்ணி நீங்கள் கொதிக்க விடும்போது அதோட மணமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பால் பொங்கி அந்த டீ டிகாஷன் நல்லா இறங்குற அளவுக்கு நம்ம அலசி அலசி கொதிக்க விடணும். டீ தூள் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை எப்பவுமே சிம்மில் வைக்காதீங்க. அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்ததும் கிண்ணத்தில் சீனி ஆட் பண்ணிவிட்டு நம்ம டீயை வடிகட்டிடலாம். எப்பவும் போல் ஸ்ட்ரைனர் வச்சு நீங்கள் வடிகட்டிடுங்க. இந்த டீயில் இஞ்சியோட மணமும் சுவையும் சேர்ந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். டீனா எப்போவுமே கொஞ்சம் இந்த மாதிரி நுரையோடு இருந்துச்சுன்னா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட கலர், கன்சிஸ்டன்சி எல்லாமே இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா டீ ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.